உள்ளம் பலவீனமா இருந்தா பழிக்கு பழி வாங்குவாங்க உள்ளம் பலவீனமா இருக்குது பழிக்கு பழி வாங்குவாங்க இப்ப எங்க உள்ளம் பலவீனமா இருக்கு யாராவது ஏசுனா நான் அவனுக்கு திரும்ப ஏசாதவரை நிம்மதி பெறாது இப்ப என்ன அர்த்தம் உள்ளம் பலவீனமா இருக்குது இப்ப உள்ளம் மன்னிக்க ஆரம்பிக்கும் உள்ளம் பலமாயிருக்குது நான் மன்னிக்கிறேன் நான் விட்டுறேன் மன்னிக்க மறக்க ஆரம்பிச்சு இது ரெண்டாவது நிலை இப்ப மன்னிக்கிறது பலவீனமான நிலை என்ன இருந்தா பழிக்கு பழி வாங்கும் அப்படின்னா என்ன பழிக்கு பழி வாங்குறா அதுல மனசுல நிம்மதி இருக்காது இரண்டாவது நிலை என்னடா உள்ளம் பலமாயிருக்குது பலமா இருந்தா என்ன செய்யும் அது மன்னிக்கும் மறந்துடும் இந்த நிலையும் கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும் எப்படி இப்போ உதாரணமா சரி செஞ்சத உள்ளதுக்கு எடுத்துட்டாரு அப்ப மன்னிக்கிறாரு மறக்கிற நன்மை கிடைக்கும் ஆனா கொஞ்சம் கவலையும் இருக்கும் அதனால இப்படி செஞ்சுட்டாங்களே நான் மன்னிச்சுட்டேன் மறந்துட்டேன் ஆனா இப்படி செஞ்சுட்டாங்களே அப்படின்னு உள்ளது கொண்டு போயிடுவாங்க இது ரெண்டாவது நிலை எப்ப உங்களோட உள்ளம் முதிர்ச்சி அடையுமோ ரெண்டாவது பலம் மூன்றாவது மெச்சு அதாவது முதிர்ச்சி அடைகிறது முதிர்ச்சி அடைந்து விட்டால் நீ முதிர்ச்சி நடந்து முதிர்ச்சி அடைந்தால் அது சில விடயங்களை பொருட்படுத்தாது கண்டு கொள்ளாது கண்டு கொள்ளாம அப்படி கடந்து போறது அது எனக்கா உங்களுக்கு தானே இவ்வளோன்னு சொல்லியிருக்கிறா எனக்கே சொன்னார் சரி சரி அப்படி போயிடுவான் அவங்க அதை பத்தி யோசிக்க மாட்டாங்க ஏன்னா அவங்கட போகஸ் அவங்க எல்லாமே அவங்களுக்கு தேவையானது தான் இருக்கும் யார் என்ன பத்தி எதை சொன்னாலும் என்னிடம் இருப்பதில் எதுவும் கூட போறதில்லை குறை போறதில்லை கண்ணியத்துக்கு பொறுப்பானவன் அல்லா விழிவுக்கு பொறுப்பானவன் அல்லா நாடினவர்களை கண்ணியப்படுத்துவான் நாடியவர்களை வெளியப்படுத்துவான் உலகமே சேர்ந்து வெளியப்படுத்தி நினைத்தாலும் அல்லா கண்ணியப்படுத்தி நினைத்தால் இந்த உலகத்தால் வெளியப்படுத்த முடியாது